ranipet மாவட்டம் சோளிங்கரை அடுத்த கொண்டபாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு வேத மந்திரங்களுடன் கோபூஜை, கணபதி ஹோமம், கலச பூஜை, 108 மூலிகைகள் கொண்டு யாக பூஜை செய்து பூர்ணாகுதி நடைபெற்றது. மங்கள வாத்தியங்களுடன் முனீஸ்வர சுவாமி மீது கலச புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், திருநீர், பன்னீர் உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பட்டு வஸ்திரம், மலர் மாலை, பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஊர் முக்கிய பிரமுகர்களான தொழிலதிபர் CAM Adhimoolam Govindan, நகராட்சி கவுன்சிலர்கள் அருணாதி, தீபா அரசி, லோகேஸ்வரி, சரத்பாபு, ராதா வெங்கடேசன் ஆகியோர் சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.